பெரியவரே, நம்ம இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸுகளை பார்த்தோம் இல்லையா?
ஓ ஆமாம்,
அந்த இதில் பழைய காலத்து போர்டு ஒன்றும் இல்லை, ஏதோ புதிய மாடல் எல்இடி லைட்டில் ஓடிட்டு இருக்கு.
அதெல்லாம் வந்து ஓடிட்டு
அந்த மத்தியான நேரத்தில் கண்ணு நம்ம காணல. நானும் ஒரு பஸ்ஸில் போய் ஏறினேன். அது சித்திரங்கோடு வெண்டலிகோடுன்னு இருந்தது. நான் ஏறினேன், கண்டக்டர் சொன்னார் நாகர்கோவில் போகுதுன்னு, தக்கலையிலிருந்து நாகர்கோவில் போகுதுன்னு.
ஆ
அப்போ இங்கே கடந்து வந்த பாதையும் அதில் வருது. அது அந்த எல்இடி பார்க்கும்போது நமக்கு கஷ்டமா இருக்கு. அதை பற்றி சொல்லுங்க.
இதுவும் இல்லாமல் பார்க்கறது ஒன்றா இருக்கும், ஓடிட்டே இருக்கும்.
ஆ, ஓடிட்டே இருக்கும்,
நம்ம எழுபத்தஞ்சி வயசில் இந்த கண்ணு இந்த கண் பார்வை இல்லை.
க கண்ணு காணாது. ஆ,
நம்ம யாரும் அது ரூட்டு மாறிடுது.
ரூட்டு மாறும்.
ஆமாம், டிக்கெட்டு அந்த போகாதுன்னு சொல்லுவார்.
அவர் இப்போ டிக்கெட் எடுக்க யாரும் அவர் சொல்ல அங்கே போகாதுன்னு அவனை வழியில் இறக்கி விடுவார்.
ரெண்டு ரெண்டு ஸ்டாப்பு தாண்டிடும்.
தாண்டி பைசையும் கொடுத்து இறங்கி நடந்து வரணும்.
பை பைசா அவர் வாங்க மாட்டார், சிலவங்க வாங்குவா, சிலவங்க வாங்குவா.
சில ஆட்கள் வாங்கும், சில ஆட்கள் வாங்கும்.
இறக்கி திரும்பி ரிட்டர்னில் நடக்கணும், ஆட்டோ பிடிக்கணும்.
நடக்கணும், இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சணும்.
ஆட்டோ இல்லாத இடத்துல நாங்கள் என்ன பண்ணோம்?
அப்போ ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்,
அப்போ நம்ம வந்து பழைய காலத்து அந்த போர்டு தான் நல்லது இல்லையா?
பழசு தான் நல்லது.
நல்லது.
ஆமாம், அந்த எழுத்த போர்டு அப்படியே இருக்கும்.
இந்த மாதிரிப்பட்ட அந்த போர்டு, அந்த போர்டு அப்படியே இருக்கும். அதில் என்ன அவை இந்த அதுவும் இருக்கணும், இதுவும் இருக்கணும், பிரச்சனை கிடையாது.
அதுவும் இதுவும் இருக்காது இல்லை,
இருக்காது. இல்லை இப்படி வச்ச பிறகு பாதிப்பு அப்படிதானே?
கண்ணுக்கும் பாதிப்பு, யாருக்கும் புரியாது.
யாருக்கும் புரியாது. வயசான ஆளுகளுக்கு பாடு தான் சிக்கல்.
இருக்காது, அவங்களுக்கும் கஷ்டம்தான், வெளியே சொல்ல மாட்டாங்க.
சின்ன பிள்ளைகளை ஏதோ படிச்சு பார்த்துடும், கஷ்டம் தானா? விட்டா சின்ன பிள்ளைகள்கிட்ட கேட்டு பார்ப்போமா அப்படின்னு
இந்த ஒரு ரீசன் வேண்டாம்.
சின்ன பிள்ளைகள் இந்த ரெண்டும் தான் இருக்கு.
கேட்கலாமா?
ஆ இல்ல.
இந்த இதழ்கிட்ட கேட்கலாம். அதுவும் விரும்பாத நம்ம கேட்கக்கூடாது. நீ பக்கத்தில் ஒரு பெரியவர் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போமா?
அவரும் நொந்து போயிருக்காரு.
அவர் நொந்து போயிருக்காரா?
மணி சும்மா காலையில் ஆறு மணிக்கு வே வேலைக்கு போயிட்டு
வேலையை போயிட்டு வீட்டில் போய் சாப்பிடலான்னா இதை படிச்சு படிச்சே நம்ம கண்ணு பீஸ் ஆயிரும் இல்லையா?
டென்ஷன்ல இருக்காரு.
சரி, அப்போ நம்ம இன்னைக்கு நான் அதிகமாக பஸ் ஏறே கிடையாது. இன்னைக்கு பஸ் ஏறினதுனால இன்னைக்கு என்ன கஷ்டம் தான் இல்லையா?
இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே கஷ்டம்தான்.
எனக்கு ஒரு நாள் இப்படி ஆண்டில் ஒரு நாள் இப்படி ஏறுறதுக்கே கஷ்டமா இருக்கு. இப்போ நீங்கள் டெய்லி வேதனை தான்,
ரயில் ஏறும்ப பிரச்சனை தான், யார்கிட்ட கேட்குறது?
கேட்க முடியாது.
இப்போ நம்ம வெள்ளை சட்டையை போட்டுட்டு அவன் எங்கே இந்த எங்கே போகணும் யார்கிட்ட கேட்குறது?
ஆ, கேட்டால் பிள்ளைகளை தப்பாக தான் நிற்கும்.
சைடு
இந்த ஆள் வெள்ளையும் சொல்ல நடக்காரு, ஒன்றும் தெரியாதா?
வண்டு வண்டி சைடு போ போர்டாவது கரெக்டாக இருக்கும்.
ஓ, சைடில் இருக்கும். இப்போ சைடும் இல்லை.
இப்போ சைடில் வேற ஏதாவது ரூட்டு போட்டிருக்கான், அதை பார்த்து யாருனாலும் குழப்பம்.
ஆ, குழப்பம் இல்லையா?
ஆமாம், இதில் பல பிரச்சனைகள் இருக்குது.
சரி
கண்டக்டர் நமக்கு தயாராக தான்.
சரி, நம்ம வயசு காலங்களுக்கு கோரிக்கை அரசு தான் நிறைவேற்றணும் இல்லையா?
ஆமாம்,
சரி, வெற்றி உண்டாக்கட்டும். பெரியவரே பெரியவரே பெரியவர் எங்க பாருங்க, இங்க பெரிய பெரிய அவர் இப்பளே மயக்கம் வந்தாச்சு.
இப்போ அரசு இப்போ
பெரிய இங்க பாருங்க தலைவரே,
இது வந்து
செய்தியை முடிக்கலாமா?
இது வந்து என்னென்னா கவர்மெண்ட்டு இந்த கமிஷனுக்கு வேண்டி உள்ள அதெல்லாம் பிடிக்காதுங்க, இல்லை அதில் பிடிக்காதுங்க.
ஆ, ஓ, கவர்மெண்ட் கமிஷன் வேண்டி உள்ளது இல்லையா? ஆ, இல்ல இல்ல ஒன்றும் இல்லை, நம்ம இப்ப தப்பா சொல்ல இல்லையே.
இது இது
விடியல் பயணம் இல்லை, அதான்
ஓ,
இது
அந்த
ஆ, விடியல் இப்படிதான் இருக்கும் இல்லையா?
வந்து போர்டு போர்டாக இருந்தால் லாபம், டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பீஸில் வரைஞ்சி போட்டுடலாம்.
ஓ ஓ, சரி சரி.
இது கம்பெனியில் கொடுக்கும்போது கமிஷன் கிடைக்கும்.
ஓ, கமிஷன் கிடைக்கும். அடிக்கடி இது வேலை பார்த்தா எனக்கு கொஞ்சம் காசு அடிச்சலாம், பார்த்துருவான்.
வேலை வந்து எல்லாம் கம்பெனிக்காரன் பார்த்துடுவோம், அதுக்கு வேறு கமிஷன்.
அதுக்கு வேற இல்லையா? அப்ப கமிஷன் வேண்டி அந்த பண்ணியிருக்குது இல்லையா?
ஆமாம், அதனால சொன்ன இதை மக்களுக்கு மக்களுக்கு கண்ணாவிலே காரணமே கவ அரசியல்வாதிக்கு கமிஷன் தான்.
ஓ, அப்படிதான் இல்லையா?
அப்படிதான் ஓடுது.
பின்ன அவங்கள சொல்லியும் குற்றம் இல்லை. என்னன்னா தேர்தல் நேரத்துல
நம்மளை சொல்லி நம்ம அவஸ்தைக்கு அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது இல்லை.
அவங்களுக்கு பிரச்சனை இல்லை இல்லையா? அவங்க செலவழிச்ச பைசா எடுக்கணும், அவ்வளவுதான். சரி.
மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு பெயிண்ட் கான்ட்ராக்ட் ஒரு மாசத்துக்கு, அதை மூ முப்பதினாயிரத்துக்கு மறுக்கா கான்ட்ராக்ட்.
ஓ ஓ, அப்படியே உண்டு இல்லையா?
அப்படிதான் நடக்குது.
சரி சரி.
ஆமாம், வேணுங்கெல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்துருக்கா மூவாயிரத்தி இருநூறுவா Full size.
ஐயம்மா. ஆ. ஓ
அவன் மூ முப்பதினாயிரத்துக்கு கொடுக்கான் ஒரு மாதம்.
ஓ, அப்படி அப்படி இல்லையா?
ஆமாம், அப்படிதான் நடக்குது.
அப்படியெல்லாம் ஒரு நல்ல ஒரு தொழில் தந்திரம்.
தொழில் தந்திரம் இல்லை, நான் கேட்க யாரும் கிடையாது இல்லை. அவங்க
கேக்கு நீங்க இருக்குல்ல, சிங்கம் மாதிரி நான் இருக்கேன்,
நான் இப்போ நானும் நானும் பஸ்ஸுக்குள்ளே இருக்கோம், ஜெயிலுக்குள்ளே இருக்க போல இருக்கோம்.
ஜெயிலுக்குள்ள இருக்கேன் இல்லையா? அது எத்தனை ரெண்டு மூணு வருஷம் தள்ளி தள்ளி விட்டோம்.
இதான் இதான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நிலைமை.
சரி சரி, செய்தியை முடிக்கலாமா?
ஆமாம், முடியுங்க. மூவாயிரத்தி மூவாயிரத்தி இருநூறு
வெற்றி உண்டாகட்டும். இப்படி சொல்லுங்க தலைவரே. ஓகே, மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது.
மூவாயிரத்தி இருநூறுவாய்க்கு என்ன இல்லை, உண்மை நான் சொல்லு உண்மை.